சொல்லுக்கா.
வணக்கம்ப்பா. நான் சென்னையில் அரும்பாக்கத்துலேருந்து வந்துட்டுருக்கேன். நாங்கள் ரெண்டு மூணு இடத்துல தேடினோம், கிடைக்கல இந்த பட்ஜெட்டில். இங்கே வந்த உடனே பிடிச்சிருந்தது, வந்தோடனே நான் எடுத்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் நேற்றே சொன்னார் வந்து பார்த்துட்டு. நான் இன்றைக்கி வந்தேன், வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எடுத்துட்டேன். கண்டிப்பாக யார் வேணாலும் வரலாம். நம்ம சொன்ன ரேட்டுக்கு நம்ம அவங்க கண்டிப்பாக பிடிச்சி தராங்க. அதனால எனக்கு ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக போகிறோம் நாங்கள்.
ரைட்டுக்கா. எங்கள் அக்கா தான் கார் எடுக்க போகிறாங்க. இனிமேல் வந்து யாருமே வந்து எவ்வளோ பேர் வந்துருக்காங்க. எங்கள் அக்கா மொத மொத கடைக்கு வந்துக்குது. சொல்லுங்க எங்கே தர சொல்லுங்க அக்கா.
வணக்கம், நான் திருநங்கை அரும்பாக்கம் சந்தியாமா பேசுகிறேன். நான் வைஷ்ணவ காலேஜுக்கு எதிரில் இருக்கேன். நாங்கள் அக்கா கூட வந்தோம் வண்டி பார்க்குறதுக்கு. வந்ததில் எங்களுக்கு ரொம்ப மன சந்தோஷம். நாங்கள் நினச்சி பார்த்ததை விட வண்டி ரொம்ப நல்லா தரமாக பக்காவாக இருக்குது. நம்பி வாங்க. நீங்கள் நினச்சதை விட விலையும் கம்மியாக இருக்குது, வண்டியும் தரமாக இருக்குது. அவங்க நல்லா இருக்கணும், மேன்மேலே வளரணும். நானும் அடுத்த மாதம் இதை பார்த்த சந்தோஷத்தில் நானும் அடுத்த மாதம் வந்து ஒரு வண்டி கண்டிப்பாக எடுக்க போகிறேன். அந்த அன்னைக்கு நீங்கள் எல்லோரும் நம்ம வர்க்கத்தில் சார்ந்த அத்தனை பேரும் இந்த கடைக்கு நம்பி வாங்க.
எங்கள் ஆளுங்க நல்லா நல்லா சொல்லுங்க.
கை மேலே பலன் உண்டு. பலனோட வண்டி எடுத்துகிட்டு போங்க சந்தோஷமாக.
எல்லாம் எடுக்கலாமாக்கா?
இல்லை,
எல்லாரும்
எல்லாருமே வாங்க, சந்தோஷமாக போங்க.
ஒருத்தர் ரேட்டு சொல்கிறாங்க, சொல்கிறாங்க, வந்தால் ஜாஸ்தியாக சொல்கிறாங்க.
அந்த மாதிரியெல்லாம் இல்லை,
அது மாதிரிலாம் இல்லை, வந்தால் அவங்க சொன்ன ரேட்டை விட கம்மியாகவே தராங்க நம்மளுக்கு.
தராங்க.
ஆனால் யூடியூப்பில் சொல்கிற ரேட்டு வேறு, இங்கே வந்த உடனே கொஞ்சம் அதுலேயும் கம்மி பண்ணி எங்களுக்கு தராங்க.
நம்பி வாங்க, தரமான பொருள், நம்பி சந்தோஷமாக போங்க. நாங்கள் சொன்ன ரேட்டுக்கு எங்களை பார்த்த உடனே விலை கம்மி பண்ணி கொடுத்துட்டாங்க.
பரவாயில்ல, சந்தோஷமாக தான் இருந்தது.
எங்களுக்கும் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்பி வாங்க.
எங்க அடுத்த மாதம் வந்துருங்க எடுக்கிறது வண்டியை.
கண்டிப்பாக கண்டிப்பாக வருவாங்க, கண்டிப்பாக
கண்டிப்பாக வருவேன். கண்டிப்பாக நான் அடுத்த மாதம் வருவேன்.
ரைட்டுக்கா, ரைட்டுக்கா.
வருவாங்க.
கண்டிப்பாக.